சரி அழுகாத அழுகாதங்க பாருங்க, இப்படி அழுதுட்டு கொண்டுக்கிறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் அழுகாத கம்னரு, புறம்போக்கு நாய் விடு காயத்ரி. அவங்கெல்லாம் கண் எதிரில் வந்து பேச த தைரியம் இல்லாத நாய்க்கு தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்குங்க.
இல்ல ஒரு குழந்தை போய் பேசுறதுக்கு எப்படி இப்படி மனசு வருதுன்னு தான் எனக்கும் தெரிய மாட்டேங்குது. அதே நீங்க பிளாக் பண்ணியுமே கொஞ்ச நேரத்திலேயே அப்படி வந்து பண்ணோம்னா அவங்களுக்கு என்ன ஒரு இது இருக்கணும்னு நான் கேக்குறேன்.
ம் அதெல்லாம் ச திருந்தாத ஜென்மங்களாக இருக்குது கரும. அது ஏ இப்படி பேசுகிறதுனால அவங்களுக்கு என்ன வரப்போகுது? இல்லை சந்தோஷமாக குளு குளுன்னு இருக்குது. அந்த மாதிரி அடுத்து குழந்தை வந்து பச்சை குழந்தை பேசி ஏதாவது குளு குளுன்னு வரப்போகுதா? ஏதாவது வரப்போகுதா? ம் ஆதிரை நல்லா நம்ம நம்ம நல்லதாக எல்லாத்துக்கும் செய்கிறான். அவனும் அவன் தீர்க்க ஆயுசோடு நல்லா நோய் நொடி இல்லாமல் இருப்பான் அவன்.
கண்டிப்பா அவன் எத்தனை வேத்த வேண்டுதல்னாலும் அவன் பிறந்திருக்கிறான். ஒரு வரம் எனக்கு அவன்.
ம் ம்
அவனை பேசின அத்தனை பேரும் நீங்க தானே சாவீங்க பாருங்க, அனுபவிப்பீங்க, கண்டிப்பா அனுபவிப்பீங்க.
அவங்க அனுபவிப்பானுங்க. ஒரு நாள் நம்ம இப்படியெல்லாம் பண்ணதுனால தான் நம்மளுக்கு கடவுள் இந்த தண்டனை கொடுக்கிறான்னு அவனுங்க கஷ்டப்படும் போது, அவனுக்கு ஏதாவது நடக்கும்போது தான் அப்போ யோசிப்பாங்க. சரி விடு, நீ ஃபீல் பண்ணாத, அழுகாத விடு, சரியா? விடு விடு, நீ நினைக்காத. நம்ம ஒண்டி முனிப்பு நினை, பாரிரம்மன் நினை, சாமி நினை. சரி, எத்தனை பேர் நம்மளுக்கு இது வேண்டிகிட்டு இருக்கிறாங்க, அவங்க அவங்க ஆசீர்வாதம் என்னைக்கு இருக்குது நம்மளுக்கு, சரியா? நீ அழுகாத விடு. அழுது சளி பிடிச்சி போகுது, அப்புறம் குழந்தைக்கு பால் கொடுக்கணும், கம்முன்னு. இந்த நாய்களெல்லாம் நினச்சி அழுது ஒரு பிரயோஜனம் இல்லை. இதுக்கு இவனுக்கெல்லாம் கண்ணீர் சிந்துறது வேஸ்ட்டு, சரியா? கம்மு, நம்ம குழந்தை நம்ம நல்லா பா இருக்குது, சரியா? ஆ எல்லாம் கண் எதிர்க்கு வராத பேச தைரியம் இல்லாத நாய்க்கு தான் வந்து கமெண்டில் பேசிகிட்டு இருக்குங்க. அதெல்லாம் பொட்டைக்கு நினச்சிட்டு விட்டுரு, சரியா? நல்லவங்க சாவ முட்டாவே இந்த காலத்தில் பழிக்காது. இவனுங்கெல்லாம் எவ்வளோ தெல்லவாரிக்கு வந்து சாவ முட்டுருக்குறானுங்க புறம்போக்கு நாய்க்கு. தன் வினை தன்னை சுடுங்கிற மாதிரி அவங்க விட்ட சாவ அவனுக்கு திரும்பி போகும்.
கண்டிப்பா.
ம்.